ஓம் விக்னேஸ்வராய நமக. நம குலதெய்வதாம் சுவாமியே நமக. பேரன்புமிக்க KUKU Bhakti மீடியா நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். தெய்வ பலம், இறைவனுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்ற தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் தை மாதத்திற்கான பலாபலங்களை எடுத்துக் கூறுகின்றேன். முதல்ல இந்த தை மாதம் மிக மிக முக்கியமான மாசம். ஏன்னு சொல்லிக்கிறீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதனாகிய குரு பகவான் வக்ரகதியில் இருந்தாலும் உங்கள் ராசியை பார்த்து கொண்டே இருப்பது முதல் சிறப்பு. தட்சிணாயனம் நிறைவு பெற்று உத்தராயணம் துவங்குகிறது. எல்லா கஷ்டங்களும் நீங்க பெற்று சர்வ மங்களமும் கிடைக்கக்கூடிய மாசம் இந்த மாசம். அப்போ உங்களுக்கு யோக பலங்கள் நிறைய கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இதை விட சிறப்பு என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நான்கு கிரகங்கள் தன வாக்கு குடும்பம் சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல அமரும் பொழுது, அது பஞ்சமாதிபதி செவ்வாய் அமர்கிறார், பாக்கியாதிபதி சூரியன் அமர்கின்றார். அப்ப அந்த தனஸ்தானத்தில் அமர்ந்த அமரும் பொழுது தன பாக்கியங்கள், பூர்வ புண்ணியத்தில் செய்த யோகங்கள், இது எல்லாம் ஒரு சேர கிடைக்க போகுது. இவரோடு யார் அமர்றான்னு பாத்தீங்கன்னா, ஏழு பத்துன்னு சொல்லக்கூடிய ஜீவனாதிபதியும் அமர்கின்றார், லாபாதிபதியும் அமர்கின்றார். அப்ப இந்த மாசம் தனுசு ராசிக்காரங்களுக்கு இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கப்பட்டு சர்வ மங்களமும் சகல யோகத்தோடு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாசம் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு, வெளிமண்டலம், தூரதேச பயணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாசம் வந்து கை கொடுத்து உதவும். இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா சுப நாட்கள்னு சொல்லி பார்க்கிறப்ப ஒன்னாம் தேதியே வந்து தைப்பொங்கல் வருகிறது, மகர ஜோதி தரிசனம் வருகிறது, மகர மாசத்தின் துவக்கம், தட்சிணாயனம் நிறைவு பெற்று உத்தராயணம் துவங்குகிறதுன்னு முதல் சொன்னேன் உங்களுக்கு. அடுத்து ரெண்டாம் தேதி மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா மாட்டுப் பொங்கலும் காணும் பொங்கலும் வருகிறது. இந்த மாசம் நாலாம் தேதி தை அமாவாசை வருகிறது. ரொம்ப விசேஷமானது, முன்னோர்களை வழிபாடு பண்றதுக்கான ஒரு அருமையான நாள். அதுக்கடுத்து மிக முக்கியமானது இந்த மாசம் தை பதினெட்டாம் தேதி தை பௌர்ணமி வருகிறது, தை பூசம் வருகிறது. முருகப்பெருமானையும் சகல அம்மன் தேவிகளையும் வழிபடுறதுக்கான வாய்ப்பு இந்த மாசத்துல கிடைக்கும். தை மாசம் பன்னெண்டாம் தேதி குடியரசு தினம் வருகிறது, வாஸ்து நாள் வருகிறது. இதுதான் இந்த மாசத்துக்கான சுப நாட்கள். சுப முகூர்த்தம் எப்படின்னா தை தை பிறந்தாலும் எப்பவுமே சுபமுகூர்த்தத்துல எதிர்பார்ப்போம் இல்லையா? இந்த மாசத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா மூன்றே மூன்று சுப நாட்கள், சுபமுகூர்த்த நாட்கள். அதுல வந்து ஒண்ணு பதினாலு, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சுங்கிற மூன்று நாட்கள் தான் சுபமுகூர்த்த நாட்களாக வருகிறது. அன்பர்களே, யோக பலன்கள் அதிகமாக கிடைக்கப்பெற்று பலன்களை நிறைய அனுபவிக்கிற மாசம். ஏன்னா எல்லாமே கொஞ்சம் சுருக்கமாக சொல்றேன், ஆனா பலன்கள் வந்து உங்களுக்கு நிறைய கிடைக்க போகுது. நம்ம முதல் சொன்ன மாதிரி நான்கு நான்கா நான்கு அதாவது நான்கு கிரகங்கள் ரெண்டாம் இடத்துல அமரும் பொழுது பார்த்தீங்கன்னா அவ்வளவு பலன்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கப்படுது. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைவீர்கள். கொடுக்கல் வாங்கலில் நிம்மதியான தன்மையை அடைவீர்கள். கடன், நோய், வம்பு வழக்குகள் காணாமல் போய்விடும். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். எதிரி நண்பனாவான், சத்துருக்கள் பித்திருக்களாக மாறுவார்கள். இவ்வளவு பலனும் வந்து இந்த தை மாசத்துல தனுசு ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும் போது பயன்படுத்திக்கங்க. அது போக சுப முகூர்த்தத்தை, அதாவது சுப யோகத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த மாசம் வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளும் மங்கள சம்பந்தப்பட்ட விஷயங்களும் மனம் விரும்பிய மணாளன், மனம் விரும்பிய மணப்பெண் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் புத்திர பாக்கியமும் குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு சுபமான யோகங்கள் வந்து இந்த மாசத்துல உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பா பெண்களுக்கு உங்கள் ராசிநாதன் ஏழாம் இடத்திலேயே போய் சரண்டர் ஆயிட்டார். அப்ப கணவன் மனைவி உறவு அந்யோன்யப்படும். காதலர் இருவர் கருத்தொருமித்தால் வாழ்வில் இன்பம் சிறக்கும். அந்த விதிப்படி அருமையான பலன்கள் நிச்சயமா கிடைக்க போகிறது. அதாவது ஒரு இந்த மாசம் பதினஞ்சாம் தேதி வரை வந்து பாத்தீங்கன்னா இந்த தேவையற்ற அந்நிய நபர்களால் ஏதாவது சின்ன சின்ன குறுக்கீடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏதாவது ஒண்ணு சொல்லி கொடுத்து உங்களுக்கு இந்த கோல் மூட்டுதல்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி வேலைகள் கணவன் மனைவிக்குள்ள வேற யாராவது செய்யறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனா பதினஞ்சாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா புத பகவான் அவர் கும்பராசிக்கு போறார். அப்ப குருவால் பார்க்கப்படுவார், உங்கள் ராசிநாதனால் பார்க்கப்படுவார். அப்ப பார்க்கறது பாத்தீங்கன்னா பிரிந்தவர் கூடினால் பேசவும் முடியுமோ அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளவு பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. கணவன் மனைவி உறவு இந்த மாதம் முழுவதுமே சிறந்த நற்பலனை அடைப்பீர்கள். பெண்களுக்கு தொழில் ரீதியாக லாபங்களை அடைப்பீர்கள். ஏன்னா முயற்சி ஸ்தானத்துல போய் ஜீவனாதிபதி உட்கார காலகட்டங்கள்ல தொழில் ரீதியாக முன்னேற்றமும், அதை மோசமாக தொழில் வெளிநாடு வெளிமாநிலம் தூர்தேச போன போறதுக்கான வாய்ப்புகளும், கணினி துறையில் புதிய ஒரு பரிமாணமும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல ஒரே ஒரு விஷயம், இந்த உடல் நிலையில் மட்டும் தேசிய கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. என்ன கேட்டீங்கன்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல உட்கார்ற பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடலை போட்டு கொஞ்சம் வருத்துவார். அது குறிப்பாக சொல்லவங்களுக்கு பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா தேவையற்ற கொஞ்சம் உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்கள் மொத்தம் எல்லாருக்குமே சேர்த்து பார்க்குறப்ப அந்த உணவு சார்ந்த விஷயங்களிலும் ஏன்னா நிறைய வந்து ம இந்த மாதிரி விசேஷம் வரப்போகுது. அதனால இந்த உடல் சார்ந்த விஷயங்களிலும் உணவு சார்ந்த விஷயங்களிலும் சற்று கவனம் செலுத்தினாலே இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு இனிய மாதமாக அமைய போகிறது. எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப் போகிறது. ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்து.
தனுசு ராசி இந்த மாதத்துல பாத்தீங்க அப்படின்னா ராசிநாதன் வக்ரத்தில் இருப்பதால் சுப பலன்கள் எதுவும் கிடைக்குமா?
ஐயா, அதாவது ஒரு ஒரு மனிதன் உடலால் பலவீனப்பட்டாலோ அல்லது ஏதாவது சிறு உடல் குறை அங்கஹீனம் ஏற்பட்டாலோ எப்படி இருந்தாலும் அவர் வந்து பிழைச்சுதான் தீரணுங்கிறது ஒரு விதி. அந்தபடி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அவர் வந்து இப்ப வந்து வக்ரத்துல இருக்கிறார். வக்ரம்னால ஏற்கனவே முதல் சொன்ன மாதிரி பிரச்சனைகள் தான். ஆனாலும் ஒரு கிரகம் தன் வீட்டை பார்ப்பது சிறப்பு அப்படின்னு ஒரு விதி உண்டு. அந்த விதிப்படி பார்க்கிறப்ப குரு பகவான் தன் வீட்டை பார்க்கின்றார். அப்ப எப்படினாலும் பொழைச்சுக்குருவாங்க. தப்பி பொழைச்சு எழுந்திரிச்சு எழுந்திரிச்சுங்கிற மாதிரி எப்படினாலும் திக்கி திணறினாலும் அவங்க எழுந்திரிச்சு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த வக்ரம் பெற்ற குரு வந்து கண்டிப்பாக வந்து கெடுபலனை செய்ய மாட்டார். அதான் முதல் முக்கியமான விஷயம், கெடுபலனை செய்ய மாட்டார். மற்றபடி கிரகங்கள் சாதகமா இருக்கா அப்படின்னா செவ்வாயை பொறுத்தளவுக்கு அந்த பஞ்சமாதிபதி அவர் தான் விரையாதிபதி, அவர் உச்ச ராசியில் அமர்ந்திருக்கார், யோகத்தை கொடுப்பார். அதே மாதிரி தனுசு ராசிக்கு பாக்கியாதிபதியாகிய சூரிய பகவான் தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார், தனபாக்கியங்களை கொடுப்பார். அதனால குரு பகவான் வந்து பிரச்சனைக்குரியவராக இருந்தாலும் மற்ற கிரகங்கள் வந்து தனுசு ராசிக்கு வந்து சாதகமா இருக்கனால கண்டிப்பா வந்து இந்த மாசம் வந்து பெரிய அளவு பாதிக்காதீங்க.
இப்ப சுப பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஆஹ் என்னென்ன மாதிரியான சுப பலன்கள் பத்தி எதிர்பார்க்கலாம் இந்த மாதம் தனுசு ராசி?
குறிப்பா பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா செவ்வாய் அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்றதுனால வந்து வீடு வண்டி வாகன சேர்க்கைகளை எதிர்பார்க்கலாம் ஒரு விஷயம். ரெண்டாவது பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா மங்களகரமான காரியங்கள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் அது, அல்லது பெண்களுக்கு வந்து பூப்படைய விசேஷங்கள், அதே மாதிரி குழந்தை பாக்கியங்களை எதிர்பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனோம்னா அஞ்சாம் இடங்கிற காதல், அப்ப லவ் பண்றவங்களுக்கெல்லாம் சக்சஸ் அமையக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் வந்து சுபமா கொடுக்குங்கய்யா.
கணவன் மனைவியிடையே உள்ள இணக்கம் பற்றி,
ஏன்னா முதல்ல சொல்றேன் உங்களை சரண்டர் ஆயிட்டாரு. அதாவது ராசிநாதனாகிய குரு பகவான் ஏழாம் இடத்துல போய் சரண்டர் ஆயிட்டார் இல்லையா? அப்ப சரண்டர் ஆனால என்ன நடக்குதுன்னா கண அதாவது கணவனால் மனைவிக்கும் மனைவியால் கணவருக்கும் லாபங்களே அதிகமாக கிடைக்கும். அது குறிப்பா வந்து இந்த மாசம் பதினஞ்சாம் தேதி மேல வந்து குருவால் புதன் பார்க்கப்படுவார். அப்படி பார்க்கப்படுறவ பாத்தீங்கன்னா அந்யோன்ய பாவங்கள், காதலர் இருவர் கருத்தொருமித்தால் அப்படிங்கிற சொல்லக்கூடிய அந்த அந்யோன்ய பாவம் இன்னும் அதிகரிக்குங்க.
மாணவர்கள் படிப்பில் அக்கறை காட்டுவது பற்றி எதுவும்?
நிச்சயமா குரு பார்க்கிறாரு, அதனால கல்வி யோகங்கள் நிறைய கிடைக்கும். ரெண்டாம் இடத்துல வந்து குரு உட்கார்றாரு, அடுத்து இது புதன் உட்கார்ந்து இருக்கிறாரு, அடுத்து மூணாம் இடத்துக்கு போறாரு. அதனால முயற்சி செய்தால் மாணவர்களுக்கு வந்து இன்னும் கல்வி செல்வம் அதிகரிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு.
நன்றி நன்றி நன்றி.
நன்றிங்க.